புதுச்சேரியில 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலால படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நெஞ்ச பதற வைக்குதுன்னு சொல்லி தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. இது பத்தி ட்விட்டர் பக்கத்துல அவர் வெளியிட்டிருக்கிற பதிவுல என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலால படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நெஞ்ச பதற வைக்குது. பெற்ற மகளை இழந்து பெருந்துயரத்தோட இருக்கிற சிறுமியோட பெற்றோர்களுக்கு என்னோட கனத்த இதயத்தோட ஆறுதல் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சிறுமிய மிருகத்தனமா ஈவு இரக்கமில்லாம படுகொலை செஞ்ச கொலையாளிக்கு சட்டப்படி அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர புதுச்சேரி அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழகவெற்றிக் கழகம் சார்பில் கேட்டுக்கிறேன் அப்படின்னு விஜய் தெரிவிச்சிருக்காரு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர்ல 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செஞ்சு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கஞ்சா போதையில இருந்த இளைஞர் ஒருத்தர் தான் இந்த பயங்கர குற்றத்தை செஞ்சிருக்காருன்னு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பொதுமக்கள் சிறுமியோட படுகொலைக்கு நீதி கேட்டு புதுச்சேரியில பல பகுதிகளில் போராட்டம் நடத்திட்டு வராங்க. சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், பெண்கள்னு நூற்றுக்கணக்கான மக்கள் கடற்கரை சாலையில இருக்கிற காந்தி சிலை முன்னாடி நடக்கிற போராட்டத்துல பங்கேற்றிருக்காங்க. இந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு கடுமையான தண்டனை தரணும்னு, குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும்னு வலியுறுத்திட்டு வராங்க. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி சிறுமியோட குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும்னு தெரிவிச்சிருக்காரு.